அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்கணும்னா, 2 day serial review for Gowri. Gowri சீரியலில் அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுலாம் நடக்க போகுதுன்னு தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறை வரை நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு கௌரியை பிடிக்குமா, துர்காவை பிடிக்குமா, இல்லை புதுசாக வந்திருக்கிற துர்காவை பிடிக்கும்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளோட காலன் மந்திரவாதியும் இன்றைக்கி துர்காவும் நேருக்கு நேராக ரொம்பவும் வேகமாக மோதிக்கிறாங்க. அதில் வந்து துர்காவோட கையில் இருக்கிற வாளால் வந்து நம்மளோட காலன் மந்திரவாதி சாவானா பொழைக்குவானான்னு ஒன்றும் தெரியலைங்க. ஒரு பக்கம் இப்படி இருந்தாலும் ப்ரமோவில் பார்த்தா வந்திருக்கிறது துர்காவே இல்லைங்க, வேறு ஏதோ ஒரு பேரை சொல்லிட்டு இருக்கிறாங்க. கேட்டால் இந்த நம்மளோட விஜய் குருவி படத்தில் இருக்கிற மாதிரி கடப்பா ராஜா அப்படிங்கிற ஒரு இதில் இப்போ நம்மளோட துர்காவை இறக்கியிருக்கிறாங்க. புதுசாக வந்திருக்கிற துர்கா தாங்க. பழைய துர்கா வந்து உண்மையாகவே இவங்க கையில் தான் ட்ரீட்மெண்ட்டில் இருக்கிறாங்க. அதனால தான் வந்து மொத்த விஷயத்தையும் அப்படியே புட்டு புட்டு வச்சுட்டு இருக்கிறாங்க. வீணாவும் துர்காவும் புதுசாக வந்திருக்கிறவங்க ரெண்டு பேரும் ஒரு பக்கம் மோதிக்கிற மாதிரி ப்ரொமோ போட்டிருக்கிறாங்க. ரொம்பவும் இந்த வாரம் ரொம்ப சுவாரஸ்யமாகவும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் சீரியலை கொண்டு போயிட்டுருக்குறாங்க. போர் அடிக்கிற மாதிரி ஒரு விஷயமும் நடக்கலை. இந்த பக்கம் பார்த்தா ஒரு பக்கம் பிளாக் மேஜிக் நடந்துகிட்ருக்குது, இன்னொரு பக்கம் டிஎஸ்பி நந்தினியும் நம்மளோட அசோக்கும் ரொம்ப தீவிரமாக வந்து துர்காவை பற்றியும் அந்த கொலை விஷயத்தை பற்றியும் ஜமீன் குடும்பத்தை பற்றியும் ரொம்ப விசாரிச்சுட்டு இருக்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணுங்கள். நம்மளோட சேனலுக்கு முதல் முறையாக நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.